யோவான் எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் இறைவார்த்தை. அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற அன்னை மரியாளின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே இரட்சகரே, எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்திடும் நிறை ஞானம் உமது பிள்ளைகளுக்கு வழங்கிடுவீராக. அதன் நிமித்தம் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள துணை புரிவீராக. கீழ்ப்படிதலுக்கான ஆசிரை உரிமையாக்கிக் கொள்ள திருவுளம் பற்றுவீராக. உமது வார்த்தையை விட்டு இடமோ வலமோ விலகி நடா நடவாதவாறு உமது மக்களை கரம் பிடித்து வழிநடத்துவீராக. தீமையை எதிர்த்து நன்மை செய்யக்கூடிய நல்ல மனநிலையை வழங்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.